ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் கிராமத்து ஸ்டைலில் செய்யக்கூடிய மீன் குழம்பு தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துக்கிறேன். அதை நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி, மீன் கழுவுறதுக்கு முன்னாடி நான் இதை ஊற வச்சுக்கிறேன். இதில் தண்ணி ஊற்றி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நான் இது செய்கிறதுக்கு சாலை மீன் தான் எடுத்துருக்கிறேன். இதில் இருக்கிற செதில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு எல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அதோடைய பச்சை ஸ்மெல், அந்த ஸ்மெல் அடிக்காமல் இருக்கும். இப்போ இதெல்லாம் ஒன்றா கலந்துக்கிட்டேன். இப்போ இதில் பாதி நான் பொரிக்கிறதுக்கு எடுத்துக்கிறேன், பாதி குழம்பு வைக்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். பாதி எடுத்துருக்கிறேன். இப்போது இது செய்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு பேஸ்ட்டு செய்யணும். அதுக்கு நான் ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஒரு கால் கொஞ்சமாக வெங்காயம், உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததுனால நான் வந்து பெரிய வெங்காயம் கொஞ்சம் மீடியமாக சேர்த்துருக்கிறேன், ஒரு அரை இது. அது கூடவே கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு பல்லு பூண்டு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மிளகு, நான் வந்து தூள் மிளகு இருக்கிறதுனால ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட முழு மிளகு இருந்தால் ஒரு 5 மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர அரைச்சாச்சு. இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதில் நான் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதே ஒரு 6 டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் 6 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு தூளில் வந்து கொஞ்சம் காட்டம் கம்மியாக இருக்குன்றதுனால தான் நான் 6 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் வீட்டு குழம்பு மசாலா தூள் காரமாக இருந்தால் அதுக்கு தக்க சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த புளியை நல்லா கலந்துக்கலாம். அந்த புளி தண்ணியையும் இந்த பேஸ்ட்டு மசாலா கூட சேர்த்து எல்லாம் ஒன்று சேர அளவு நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்குள்ளே ஊற்றிக்கிறேன். இப்போ கையை வச்சு இது எல்லாம் ஒன்றா மசாலா எல்லாம் ஒன்றா கலந்துக்கிற மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லாம் ஒன்று சேர கலந்ததுக்கு அப்புறம் நம்ம இதை அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒன்று சேர நல்லா கலந்துருக்கிறேன். இந்த அளவுக்கு ஒன்று சேர கலந்தாச்சு. இப்போது உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்ததுக்கப்புறம் இதில் நான் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளியும் அதே மாதிரி 4 துண்டாக வெட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதிக்கும் போதே இதை சேர்த்துக்கிடலாம். அப்போ தான் இதுவும் நல்லா வெந்து அதோடைய அந்த மிளகாவுடைய காரம் அந்த குழம்புல சேரும். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுட்டேன். இது நல்லா கொதிக்கணும். கொதித்து அது இந்த மசாலாவுடைய பச்சை ஸ்மெல்லு நல்லா போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சிருக்கணும். கொதிச்சாதான் அந்த குழம்புடைய அந்த பச்சை ஸ்மெல் வராது, குழம்பு நல்லாவும் இருக்கும். அந்த புளி எல்லாமே ஒன்று சேர, மசாலா எல்லாம் ஒன்று சேர இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி மிளகாய் எல்லாம் வெந்து வந்திருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அந்த மீன்களை, நான் சாலை மீன் எடுத்திருக்கிறேன், அந்த மீனை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இல்லைன்னா மீன் எல்லாம் துண்டு துண்டாக அப்படி பிஞ்சு வந்துடும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது இந்த மீனுக்கு தக்க உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு குழம்புக்கு தான் உப்பு சேர்த்துட்டோம். இப்போ இந்த மீனுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது இந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் மீன் நல்லா வெந்து வரும். பாருங்கள், நல்லா மீன் வெந்து தக்காளி எல்லாம் நல்லா மசிங்கிற அளவுக்கு வெந்து வந்திருக்குது. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு எடுக்கணும். அதனால் இதுக்கு ஒரு தாளிப்பு செய்யலாம். அதுக்கு நான் தாளிப்பு கரண்டி எடுத்துருக்கிறேன். இப்போ தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வெந்தயம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு கொஞ்சமாக வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா வதக்கிடணும். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வரணும். அப்போந்தான் மீன் குழம்புக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம மீன் குழம்புல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த எண்ணெய் எல்லாம் அந்த மீன் கூட சேர்ந்து வரும். நல்லா சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.